இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுநிலையிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம்பெற ஆசி செய்கின்றோம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கய்யா?
வாயில உட்காரு.
யார் சொன்னா?
ஏற்கனவே ரிஷிகேஷில் சிவானந்தர் ஆசிரமத்தில்
அங்கே இருந்தீங்களா?
ஆமாம் சார். கொஞ்சம்
அங்கே உள்ள நண்பர்கள் பார்க்க வருவாங்க.
நீங்கள் அங்கே வந்திருக்கும் போதும் கேள்வி
வந்திருக்கீங்களா? இந்த மகாத்மாக்கள் யாரையும் பார்த்துருக்கீங்களா? பெரியவங்க
சரி, எனக்கு என் அறிவுக்கு தெரியாது.
ரிஷிகேஷ் இருக்கீங்க இல்லையா?
ரிஷிகேஷில்
அங்கே இருந்தீங்க. அங்கே இருக்கும்போது அங்கே நிறைய பேர் சாதுக்கள்
பார்த்துருக்கேன் சார். பெரிய, ரொம்ப பெரிய ஆட்கள் இருந்தாங்க.
தயானந்த சரஸ்வதினு ஹரித்வாரா
ரிஷிகேஷ் தான்.
அங்கெல்லாம் போயிருக்கீங்களா?
இல்லை சார், ஆசிரமம் போயிருக்கேன் சார். அவரை தரிசி
குடும்பஸ்தரா அல்லது சாதுவா?
இல்லை சார்.
திருவண்ணாமலையா? நீ பிறந்து வளர்ந்ததெல்லாம் பால்யத்திலிருந்தே துறவியாகணுங்கிற மாதிரி எண்ணம் இருந்ததா?
மதுரை. மதுரை. ஆமாம், 20 வயசுக்கு மேலே, 20 வயசுக்கு மேலே அந்த மாதிரி இருந்தது.
ஏன் 20 வயதுக்குள்ளாக எத்தனை எத்தனை படிச்சிருப்பீங்க?
நான் ஐடிஐ
ஓகே. வேலை பார்த்தீங்களா?
அந்த வேலை அப்ரண்டிஸ்க்கு வந்து
எத்தனை வருஷம்?
ஒரு 2 வருஷம் வேலை.
அப்புறம் வேலை நாட்டம் இல்லையா?
அப்புறம் வேலை நாட்டம் வீட்டை விட்டு
அம்மா அப்பா இருக்காங்களா?
அப்பா இருக்கார் சார், அம்மா
கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இருக்காங்க.
நான் இருக்காங்க.
ஆனால் தொடர்பு இல்லை.
இல்லை சார், தொடர்பு ஃபோனில் பேசுவேன்.
இப்படி இந்த வேலைக்கு அவங்க இருந்ததுன்னா அவங்க விரும்ப மாட்டாங்களே.
வற்புறுத்துறது இல்லை. நான் என்னுடைய இதில்
ஒரு பொருள் தேவைப்பட்டாலும் கூட அவங்களோட ஒத்து குடும்பஸ்தனாக இருந்தோம்னா பேச்சு, பழக்கம் வழக்கம், ஒரு செய்கைகள், கர்மாக்கள் இதுகள் அதிகமாக ஈடுபாடு உண்டு. பிரியமாக பார்க்கும்போதெல்லாம் வா தம்பி, அது வா அண்ணா, உன் பேச்சு பிரிஞ்சு இருக்காங்க. அந்த இல்லற வாழ்வு விட்டு கொஞ்சம் மாறி இறையருளை தேடி கொஞ்சம் மன நாடி போயிடுச்சுன்னா பாறை மாறி போகுது. அதனால் அண்ணா தம்பியோ அக்கா தங்கச்சியோ இப்படி வெறுப்பாங்க, அப்படியே விரும்ப மாட்டாங்க. நீ படிச்சதில் எப்படியோ பட்டம் பெற்றோ அல்லது ஒரு தொழில் நடத்தியோ குடும்பத்தை பாதுகாக்கணும், இல்லை குடும்பம் கூட வேண்டாம், ஒன்று வரைக்காவது நீ ஏதாவது பாடுபட்டீங்கன்னா பாடுபட்டு சம்பாத்தியம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் செயல்பாட வாழ்ந்தீங்கன்னா நம்ம தம்பி நல்லா இருக்கான் அல்லது நம்ம அண்ணன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரியம் ஏற்படும். ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் ஒற்று இல்லாமல் இருக்கும்போது உங்களை பேசி உங்களை பழக்கம் வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம பழக்கம் வச்சா நம்ம பணம் தான் போகும், நம்ம பணம் தான் விரயமாகும், நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது, சாமியார் கூட்டம்னு சொல்லி நம்மளை வெறுப்பாங்க. இருந்து ஒன்று ஒன்று அந்த பந்துக்கெல்லாம் தன்படி ஒதுங்க ஆரம்பிச்சிடும். அண்ணாவோ தம்பியோ அக்காவோ தங்கவோ தங்கச்சியோ மாமனோ மச்சானோ ஒதுங்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒதுக்கப்பட்டு விட்டால் ஆன்மீகம் கிரமாக இருக்கும். திரும்ப அந்த ஒட்டுற பகை மாதிரி ஒட்டிக்கிட்டோம்னா ஆன்மீகத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. மறுபடியும் விலகி இருக்கிறியா ஒட்டி இருக்கியான்னு கேட்குறான்.
இல்லைங்க, வெளியிட்ட எங்கள் அப்பா உயிரோடு இருக்கனால கொஞ்சம் ஃபோன் பேசுவேன். எப்பயாவது 3 மாதம் 6 மாதம்
கொஞ்சம் அது மாதிரியோட போய் ஏற்றி பார்த்து பார்த்து வருவேன்.
பார்க்க மாட்டேங்க, ஃபோன் பேசுவேன். ஃபோன்
ஃபோனில் தான் பேசுறியா? ஃபோனில் பேசக்கூடிய நேராக அப்பா பார்த்து வரலாமே, வேறு ஏன் பார்க்க வேண்டாம்.
ஒரு 2-3 வட்டம் பார்த்துருக்கேன்.
ஆன்மகனாக பிறந்தாச்சுன்னா கண்டிப்பாக அம்மாவையோ அப்பாவையோ கண்டிப்பாக பாதுகாக்கணும். பாதுகாக்க சக்தி இல்லாட்டாலும் தாமாக போய் தொடர்போடு இருந்து கொண்டு கொஞ்சம் சேவை செய்யலாம், உடலால் சேவை செய்யலாம். அவர் அந்திய கால பரியந்தம் அவங்களுக்கு சேவை செய்கிறது பெரிய பாக்கியம். மற்ற யாரு கூடயும் உறவு இருக்க வேண்டிய தேவையில்லை, உறவு நமக்கு வேண்டியதும் இல்லை. இந்த தூரத்தை தந்த அவங்களுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி கண்டிப்பாக மதிப்பு மரியாதை கண்டிப்பாக தேவை. பணத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. உடலால் குடும்பங்கள் ஒரு வாரம் 10 நாள் கூட இருக்கவோ பிறகு வெளியே வேணா ஒரு ஒரு மாதம் வெளியே போயிட்டு வருவோம். இப்படி இருந்தோம்னா அது நல்லாயிருக்கும். அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த குழந்தை நம்ம மேலே ஒரு பிரியா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டதுன்னா அவங்களுடைய ஆசீர்வாதமானது தெய்வீக சம்பத்தை தேடுறதுக்கு நமக்கு அனுகூலமாக இருக்கும். சில வீடுகளில் அப்பா அம்மா விரும்புறது இல்லை. துறவரம் போட்டு போகிறதுக்கு பிள்ளை சம்மதிக்க மாட்டாங்க. அப்படி அவங்க வெறுக்கும்போது நம்ம அதை விட்டு விலகிறது பரவாயில்ல. அவங்க அனுமதியோடு போனால் நிலை வேறு, வெறுத்து போனால் நிலை வேறு. வெறுத்து போனாலும் இந்த உலக சொந்த பண்ண வேண்டாம், எல்லாமே இல்லாத ஒரு மாயாதானேங்கிற மாதிரி மனதை சாந்தி பண்ணி அறிவாகி போயிட்டோம்னா பரவாயில்ல. அவங்க இருக்கும்போது அவங்களோட அனுமதி பெறலாமே என்று சொல்ல வேண்டாம். வேற ஒன்றும் இல்லை. துறவரம் பூண்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகும்?
14 வருஷம்.
சிவானந்த ஆசிரமத்தில் தான் பெரும்பாலும் இருக்கிறியா? அது வெளியே இங்கே இருக்கியா?
சிவானந்தாசிரமம் கொஞ்ச காலம் தான். இப்போ வடலூரில்
வள்ளலார் அங்கே போய் விளையாடுறது
2 வருஷம்.
இப்போ அங்கேருந்து வரியா?
ஆமாம் சார். அங்கே இருந்து சார் மெட்ராஸ் போயிருந்தேன். மெட்ராஸில்
வேறு யார் மூலமாக பிராணாயாமம், வாசியோகம், படையோகம் இப்படி யோகம் பயிற்சி பண்ணி பழக்கம் உண்டா?
குருநாதர்
சித்தோடு
சித்தூரில் ஒரு சாமிஜி.
அவர் மூலமாக பழகிருக்கியா வாசியோகமா? அது தேர்வு முறை இருக்கு.
10 வருஷம்.
அந்த பழக்கத்தில் முழு அனுபவம் பெற்றிருக்கியா? ஆன்மீக விஷயமான கேள்வி இருந்தால் கேட்டுக்கோ. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்விப்பட்டுக்கலாம்.
ஜீவசமாதி ஆனவங்களும் திரும்ப வர்றதா சொல்கிறாங்க, திரும்ப பிறகுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது ராமலிங்க சாமி சொல்கிறாரு, உடலோட ஐக்கியமாகணும், இல்லாட்டி திரும்ப பிறப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி?
வள்ளலார் வந்து பெரும்பாலும் வாசியோகம் பழகி அந்த யோகத்திலேயே சித்தியாகி பராபரம் ஒன்றுதான் சத்தியங்கிற மாதிரி முழுமையாக நம்பிக்கையோடு இருந்து அம்பலவாணனையே குருவாக ஏற்றுக்கொண்டு அம்பலவாணன் இருப்பது பொற்சபை என்றும் தம் சிதாகாசத்தில் இருப்பது சிற்சபை என்றும், இந்த பொற்சபையில் இவ்வளவு காலம் ஆடிக்கிட்டே இருக்கிறியே, ஏன் இந்த சிற்சபைக்கு வாயேங்கிற மாதிரி மனம் உருகி விரும்பி கேட்டு அழுது குமுறி ஒன்றே பெற்றவர். அவர் சாதனையினால அவர் பெரும்பாலும் அந்த ஜீவன் பிறவ நிலை பெற்று விட்டார். அவங்க அண்டியவர்கள் பெரும்பாலும் யாரும் பெறவில்லை. ஏன்னா யோகத்தோடு நின்றுட்டார். அந்த இடம் ஜீவன் முக்தின்னு சொல்லுவாங்க. ஜீவன் முக்தி அடைந்தால் தான் பிறவ நிலை பெற முடியும். மற்ற யோகத்தில் 8 விதமான யோகம் உண்டு. எந்த யோகத்தை சித்தி பண்ணாலும் கண்டிப்பாக ஜென்மம் உண்டு. அந்த யோகத்தை பழகும் போது எனக்கு சித்திகள் கைகூடும், விளையாட்டுகள். அந்த விளையாட்டில் மயங்கி விட்டோமானால் யோகம் அடங்கி போகும், நமக்கு பலன் தராத புறம். இந்த சித்திகள் தான் நமக்கு பிரபலியமாக இருக்கும். யார்கிட்டையும் நம்முடைய சக்திகளை காட்டவும் வசியப்பட்டவும் சிலரை பயன்படுத்தி திருமணம் நிறுத்திக் கொள்வதிலும் இப்படி அது பிரவர்த்திக்கு போயிடுறாங்க. அதனால் அவங்க ஜீவமுக்தி அடைவதில்லை, பிறவு நிலை பெறுவதில்லை. பிறவு நிலை பெற வேண்டுமானால் பெரும்பாலும் ஜீவமுக்தின்னு சொல்லக்கூடிய சுத்த அத்வைதம் ஒன்று தான் முடியும். மற்ற எந்த சாதனை பண்ணாலும் முடியாது. நாம ஜபமோ பஜனைகளோ பக்தி பண்ணி பகவான் வைகுண்டத்திலோ கைலாயத்திலோ கண்டாலும் அவனோடு உறவாடினாலும் உரையாடினாலும் படவளாவினாலும் ஒரு ஆனந்தம் பெறலாம். அது பேரானந்தம், பிரம்மானந்தம் அல்ல. பிரம்மானந்தம் ஜீவன் முக்தி, பேரானந்தம் பதமுக்தி. கைலாயம் வைகுண்டம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தோடு சேர்ந்தது. அதைத்தான் பெரும்பாலும் 100க்கு 100 பேர் அங்கதான் போறா.
எங்கேயோ ஒன்று ரெண்டு ஜீவன் முக்திக்கு இயக்கத்தோடு முழுமையாக மனதை நாசம் பண்ணி சத்குரு கிருபையினால பெற முடியுது. சத்குரு கிருபையினால் ஜீவமுக்தி பெற முடியாது. வள்ளலாரை சேர்ந்த எல்லாருமே பெரும்பாலும் அவங்களுடைய இயக்கத்தை அறியும் போது சித்திகளை தான் பெரும்பாலும் அவங்களுக்கு, அவர்கிட்ட சில சித்திகள் இருந்தது. ஆனால் அவர்கிட்ட ஒட்டாமல் இருந்தது. அவர் அதிகமாக பிரிய வைக்கிறது இல்லை. அப்பக்கப்ப தேவைக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்க இப்போ விட்டுருவார், அதிகமாக அதை நாடுறதும் இல்லை. அதனால் அவரால் ஒரு நிலை பரவரத்தோடு சேர்க்க முடிஞ்சது அவரால். ஆனால் அதை முழுமையாக எவரும் இன்னைக்கு நம்பி சாதனை செய்யறாங்கன்னா யாரையும் காணும். வள்ளலார் பக்தன் சொல்லிக்கிறாங்க, சாதனை கடுமையான மூழ்கி அடக்கி இப்போ கடுமையான சாதனை பண்ணி கடையோகம் இப்படி கடுமையான சாதனை பண்ணி ஒரு நிலை பெறுறாங்க. இருந்தாலும் ஜீவமுக்தி அடைய தன்மையினால பிறவு நிலை பெற முடியாது. அவர் காட்டியபடி இப்படி போகணும்னா கண்டிப்பாக ஜீவமுக்தி பெற முடியும். ஆனால் அதை முழுமையாக யாரும் ஏற்க முடியலை. உலக சகவாசம் அந்த அளவுக்கு இழுக்குது. உலகத்தை துறந்தேன் துறந்தேங்கிறான். நானா துறக்கலை, நான் எனது நாசம் பண்ணலை, அதனால் உலகத்தை துறக்கலை. நான் எனது நாசம் பண்ணி விட்டோமானால் உலகத்தை திறந்த மாதிரி ஆகும். அதை நாசம் பண்ணாத பட்சத்தில் நம்ம என்னதான் சாதனை பண்ணாலும் சாதனை சாதனையாகவே தான் இருக்கும். ஆனால் சோதனையும் வினையும் வந்துக்கிட்டே இருக்கும். வினை விதிப்படி முடிஞ்சு பெற முடியவில்லை. அதே தன்னை பிரபலியப்பட்டுக்கிறாங்க. இந்த சாதனை பண்ணியிருக்கேன், அந்த சாதனை பண்ணியிருக்கிறேன், அதில் முதிர்ச்சியாக இருக்கிறேன், நம்ம ஒரு குருன்னு சொல்லி தன்னை ஒரு குருவாக பாவனை பண்ணி அறிஞர்கள் வழிகாட்டு மாதிரி இருந்து கொண்டு அது மகன்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குருடனுக்கு இன்னொரு குருடன் வழிகாட்டுற மாதிரி, இவனே குருடன், இன்னொரு குருடன் எப்படி வழிகாட்ட முடியும், வழிகாட்டுன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சிட்டே கூட்டு போகிறான். ரெண்டு பேரும் சுற்றி தான் வர முடியும் தவிர இலக்கு அடைய முடியாது.
கண் இருக்கணும், கண் குருடா போகணும். காது இருக்கணும், காது செவிடா போகணும். வாய் இருக்கணும், வாய் ஊமையாக இருக்கணும். இந்த மூணையும் குடும்பமாக அடக்கி ஆண்டாச்சுன்னா கண்டிப்பாக ஜீவமுக்தி வழி நமக்கு கண்டிப்பாக தெரியும். அதை உணர்த்தக்கூடிய குரு வருவார். பகவான் குரு காட்டுவான், இல்லை குருவா வருவான். வந்து அவன் மூலமாக கண்டிப்பாக இந்த பிரம்ம நிலை பெற முடியும். மற்ற எந்த நிலையிலும் பிரம்ம நிலை பெறுவது என்பது சாத்தியமாகாது. பெரும்பாலும் பரமுக்தின்னு சொல்லக்கூடிய என் கையிலாம் வைகுண்டமே அதுவே போதுங்கிற மாதிரி நிறைவு இருக்கப்பட்டாலும் உண்டு. இளம் போனால் கொஞ்சம் காலம் இருக்கலாம், திரும்பி போவது வந்தாகணும். இந்த கோடை காலத்தில் கடுமையான வெயில் இருந்ததுன்னா மே, ஜூன், ஏப்ரல் மேல தான் ரொம்ப கடுமையான வெயிலாக இருக்கும், தாங்க முடியாது, ரொம்ப சங்கடப்படுவோம். இப்போ நேரங்களில் கொடைக்கானல், ஊட்டி வசதி உள்ள கையில் பணத்தோடு போவான். ஒரு வாரமாக 10 நாள் இருப்பான். அவெல்லாம் கையில் பணம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கோடீஸ்வரனாக இருக்கான், ரொம்ப வசதி இருக்குது, ஒரு மாதிரி இருப்பான். நிரந்தரமாக இருக்க மாட்டான். பணம் தீர்ந்த உடனேயே பணத்தை சம்பாத்தியம் பண்ணி திரும்பி இங்கே வந்தாகணும். அதே மாதிரி கொண்டு போகிற சாதனையை அங்கே சாப்பிட்டாச்சுன்னா திரும்பி சாதனை கொண்டு இங்கே வரணும். பரத்திலே சென்றாலும் அகப்பே பாரிலே மிகுமுடி, பரத்துக்கு அடுத்த இடம் அகப்பே பாடாது கண்டாய். அது பாடாய் போன இடம், ஆனால் பால் ஆன இடம். அநேக துறவிகள் மனைவி மக்களை திறந்து நடத்துவோம், வீட்டை திறந்து நடத்துவோம், தொழிலை திறந்து நடத்துவோம். குடும்பத்துக்கு ஆசையாக கிடையாது. காவி கட்டிக்கிறாங்க அல்லது ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிறாங்க, பட்டையோ நாமோ பொண்ணு புறச்சின்னங்கள் நல்லா பிரகாசிக்கும் போது வச்சுக்கிட்டு நான் ஒரு சாமியார் இல்லை பெரும்பாலும் அலையிறாங்க. எனக்கு சாமியார் சொன்னாலே கேள்விக்குறி. சாமி யார்? நீ சாமி ஆனாயா? அதான் கேள்வி. நீ சாமி ஆகிவிட்டால் சாமியார் அந்த கேள்விக்கு கண்டிப்பாக மறைவிட்டு போகும். நாம் சாமி ஆகாதபடி சாமியார் சாமியார் பட்டத்தோடு இருந்தோம்னா உலகம் பிரகாசிக்கும். நாளை வந்து போற்றும் புகழும் கொண்டாடும் புரியும் இல்லை.
இது வரைக்கும் இங்கே வந்ததில்லை, இப்போ தான் வந்தீங்க, நம்ம தான் வந்தீங்களா?
புக்கு படிச்சிருக்கேன்.
ஏன்
அந்த புக்கு, ஒரு புக்கு படம்லாம் பார்த்துருக்கேன்.
என்ன புஸ்தகம்?
சிவானந்தா
என்ன புஸ்தகம்?
புக்கு பேர் ஞாபகம் இல்லை சாமி. சிவானந்த ஆசிரமம் சிவானந்த ஆசிரமத்தில் பார்த்தேன்.
யார்கிட்ட வாங்கி பார்த்தீங்க? ஆ, அப்படியா? வைத்தியத்தின் பயணம்னு ஒரு புஸ்தகம் வந்து வந்திருக்கேன், பெரிய புஸ்தகம். உங்கள் இஷ்டமூர்த்தி யாரு?
குரு வந்து ஷிரடி சாய்பாபா. மண் குரு வந்து ஷிரடி சாய்பாபா.
ம்,
60 வருஷம் குரு
ஷிரடி பாபாவா? ஷிரடி பாபா வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஈடுபாடு ஏற்பட்டது பல புஸ்தகங்களை வாசினாலே கிடைச்சதா?
இல்லை சாமி, 13 வயசுல இருந்து, 13 வயசுல,
இயல்பாகவே ஐயா, இயல்பாகவே அந்த எண்ணம் வந்ததா?
13வது வயசுல இருந்து.
ஷிரடி பாபான்னு எடுத்தாச்சுன்னா அது குருஸ்தானம். இஷ்டமூர்த்திங்கும்போது சிவனா, விநாயகனா, முருகனா, சரியான ஒரு மூர்த்தி கண்டிப்பாக உண்டு.
முருகன்
ம்.
முருகன் தான்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.